சின்ன வயசுலேயே கெட்ட சாவகாசத்தால் உங்களோட ஆண்குறி தோண்டு போச்சா, எழுச்சி இல்லையா? கவலையே வேண்டாங்க. ஒரு சின்ன கை வைத்தியம் சொல்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மல்லிகை மொட்டு. அது சன்ன மல்லியாக இருக்கலாம், குண்டு மல்லியாக இருக்கலாம். அந்த பூ வெடிக்கக்கூடாது, மலராத மொட்டு. இந்த மலராத மொட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் சந்தன தைலம், அதாவது சந்தன அத்தர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அத்தர் விட்டு கல்வத்தில் நல்லா அரைங்க. அரைச்சி உங்கள் தளர்ந்து போன அந்த லிங்கத்தின் மீது தினமும் லேபனை மாதிரி இதை நீங்கள் தடவிட்டு வாங்க. ஒரு மண்டலம் நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கே ஒரு புத்துணர்வு கிடைக்கும், இரத்த ஓட்டங்கள் சீராகும், தளர்ந்து போன அந்த ஆண்குறியின் நரம்பு மண்டலங்கள் தசை நார்கள் வலிமையாகும். ஒரு எளிமையான வைத்திய குறிப்பு. உங்களுக்கு தேவை மல்லிகைப்பூ, சந்தன அத்தர், இது மட்டும்தான். நீங்கள் நான் சொன்ன மாதிரி பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய ஆண்குறி ரொம்ப துடிப்பாக எழுச்சியாக ஒரு குறுகிய காலத்துக்குள்ளே மாறும். இந்த அற்புதமான வைத்திய குறிப்பை எல்லோரும் பயன்படுத்துங்கள். நன்றி.